இப்போ தர்ஜினி அவர்கள் தலைமையில் நாங்கள் இணைந்து கொள்ளுகிறோம். அடுத்த வாரத்திலிருந்து ஆக்கம் எழுதுவார் என்ற நம்பிக்கையோடு. சரி.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது ஸ்டுடியோ பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதம் வரை நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. இன்றைய குறள் அதிகாரம் இருபது, பயனிலை கொல்லாமை கொல்லாமை. குறள் நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அரும் பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். அரும் பயனாயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல் என்ற திருக்குறளின் விளக்கம்: அரும் பயன்களை ஆராயும் அறிவுடையோர் மிகுந்த பயன் அளிக்காத சொல் சொற்களை கூறார். அரும் பயன்களை ஆராயும் அறிவுடையோர் மிகுந்த பயன் அளிக்காத சொற்களை கூறார் என்ற பழமொழி திருக்குறளின் விளக்கத்திலும் இன்றைய பழமொழி அழுதாலும் பிள்ளை அவளே பெற வேண்டும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம். பெற்றோரே தெய்வத்திற்கான வரிகள். தலைப்பு பெற்றோரே தெய்வம். இயற்கை அனர்த்தம் அன்றும் எம் வீடும் நிற்கதியில் இன்று ஊரில் எம் சொந்தங்கள் வெள்ள அனர்த்தத்தால் சிக்குண்டு சிதறியிருக்கும் கணங்கள் போல சூறாவளி, வெள்ளம் இது போன்ற இயற்கை அனர்த்தம் ஒன்றின் நினைவுகள் மீட்கும் தருணம் என்று வளர்ந்த கால நினைவுகளோடே பெற்றோரை நன்றியோடு உயிர் போட்டுவோம் என்பது தலைப்பாகிறது. பலர் இணைந்து சிறப்பித்திருக்கிறீர்கள். அன்பாக அவர்களை வரவேற்றபடி இணைந்து வாசிக்க காத்திருக்கும் தர்ணிகா மோகனா நினைவு அவர்களுடன் உற்சாகமான வணக்கம் கூறி முதலில் இணைந்து சிறப்பிக்கிறார் நகுலா சிவநாதன் அவர்கள். வாசித்தளிக்க தர்ணிகா, நீங்க தயாரா அல்லது நான் வாசிக்கவா? முதலாவது
நான் வாசிக்கலாம்.
வாங்க.
பெற்றோரை தெய்வம் நகுலா சிவநாதன் அவர்கள். சின்ன வயதில் போ.